எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மார்கழி ஒன்றாந்தேதி காலையில் நாலு மணிக்கெலாம் எழுந்திரிச்சாச்சு. ஏன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சு சாமி கும்பிட்டோம் அப்படின்னா நல்லது நடக்கும் அப்படின்னு. எனக்கு என்னென்னலாம் நல்லது நடந்திருக்கு அப்படிங்கிறத உங்கள் கூட நான் இன்றைக்கி நான் கண்டிப்பாக ஷேர் பண்ண போகிறேன். ஏன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? அதனால் எவ்வளோ இதில் இருந்தேன், ஆனால் இப்போ வந்து அதுலேருந்து படிப்படியாக மேலே வந்து போயிட்டுருக்கேன். மார்கழி மாதம் நாலு மணிக்கெலாம் எழுந்திரிச்சாச்சு இல்லையா? ஒன்றாந்தேதி எழுந்திரிச்சிட்டு ஃபஸ்ட்டு குளிச்சுட்டேன். குளிச்சுட்டு தான் அதுக்கப்புறமா வந்து வீடியோவே எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா கிணத்துல போய்ட்டு தண்ணி எடுத்துகிட்ருக்கேன். நிறைய பேர் வீட்டில் கிணறு இருக்காது, இப்போலாம் போர் போட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் வீட்டில் பார்த்திங்களா கிணறு இருக்குது. வீடு கட்டின உடனே தண்ணி வீடு கட்டுறதுக்கு வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு கிணறுமே சேர்த்து வந்து வெட்டிட்டேன். இப்போ வந்து தண்ணி நிறையா கிடச்சிருக்கு. ஆனால் வெயில் டைமில் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணுறேன், கிடைக்குமா கிடைக்கலையான்னு. இப்போ நான் வந்து மஞ்சள் தூள் வந்து எடுக்க போனேன். வெறும் தண்ணி வந்து வாசலில் தெளிக்கக்கூடாது அப்படின்னு இப்போ மஞ்சள் தூள் போட்டு அதுக்கப்புறமா நான் வந்து தண்ணி வந்து தெளிக்கிறேன். தண்ணியை வாசலில் தெளிச்சுட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா திரும்பவும் நான் போய்ட்டு கிணத்துலேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து அந்த படி இருக்கு இல்லையா, அந்த படியில் வந்து திரும்ப தண்ணி ஊற்ற போகிறேன். கிணறு வெட்டினது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மார்கழி மாதம் கண்டிப்பாக நீங்களும் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சு விளக்கேற்றி வணங்குங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. நான் வந்து போன வருஷம் வந்து வாடகை வீட்டில் இருந்தேன். அதாவது பத்து வருஷமாக வாடகை வீட்டில் இருந்தேன். ஆனால் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சு ஒரு நாலு வருஷமாக பார்த்திங்கன்னா தீபம் போட்டு நான் சாமி வந்து வணங்கிட்டுருக்கேன். அதுவும் குலதெய்வத்தை தாங்க அழைப்பனே. எங்கள் குலதெய்வம் அங்காளம்மன் பாவாடராயன். நான் வந்து முதல் முதல்ல பாவாடராயனுக்கு தான் மார்கழி மாதம் தீபம் போட்டு நான் வந்து வீட்டுக்கு அழைச்சேன். அதுக்கப்புறம் நான் அங்காளம்மனையும் சேர்த்து அழைச்சேன். நாலு வருஷம் பார்த்திங்கன்னா இதே மாதிரி செஞ்சேன். இந்த வருஷம் சொந்த வீட்டில் வந்து நான் மார்கழி மாதம் இப்போ தீபம் ஏற்றுறேன். போன வருஷம்லாம் வாடகை வீட்டில் இருந்தேன். மார்கழி மாதம் ஏற்றி எனக்கு வந்து சொந்த வீடு வேணும், கடன் தொல்லை இருக்கக்கூடாது, எனக்கு சொந்த வீடு வேணும் அப்படின்னு நான் வந்து வேண்டிக்கிட்டே போன மாதம்லாம் ஃபுல்லாக அந்த முப்பது நாளும் விளக்கேற்றுவேன். அதுக்கப்புறம் தை ஒன்று பார்த்திங்கன்னா சாமிக்கு பொங்கல் வச்சு படைச்சிட்டு அந்த விரதத்தை முடிச்சுப்பேன் முடிச்சுப்பேன். அதே மாதிரி இந்த வருஷம் பார்த்திங்கன்னா சொந்த வீட்டில் நான் வந்து வந்து மார்கழி மாதம் விளக்கேற்றுறேன். இப்போ நம்ம சொந்த வீட்டுக்கு வந்து ஒரு எத்தனை ஒரு வாரம் தாங்க ஆகுது. கரெக்டாக மார்கழி ஒன்று வந்துருச்சு. நான் நினச்சிக்கிட்டேன் போன வருஷம் நம்ம வேண்டிக்கிட்டோம்ல, கரெக்டாக இந்த வருஷம் வந்து ஒரு ஆறு மாதத்துல பார்த்திங்கன்னா வீடு கட்டிட்டு பால் காய்ச்சி குடியும் வந்தாச்சு சொந்த வீட்டில். ரொம்ப சிம்பிளான வீடு தான். எந்த வீடாக இருந்தால் என்னங்க, நமக்குன்னு ஒரு சொந்த வீடு ஒன்று இருக்குது இல்லையா? அது வந்து வடக்கு பார்த்த வாசப்படி அப்படிங்கிறதுனால தீபம் வந்து நிற்கவே இல்லை. அதனால் ஒரு அட்டை பாக்ஸை வந்து எடுத்து வச்சுட்டேன். இப்போ நான் எப்படி வழிபாடு செஞ்சு எப்படி வேண்டிப்பேன் அப்படின்னா பார்த்தீங்களா, இந்த ஐந்து அகல் இருக்குது பார்த்தீங்களா, இதை வச்சு தான் மார்கழி மாதம் நான் விளக்கேற்றி குலதெய்வத்தை அது உள்ள அதாவது அந்த தீபத்தில் குலதெய்வம் இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டே அதை நான் தீபம் ஏற்றிட்டு நல்லா வேண்டிப்பேங்க. எனக்கு என்னென்னலாம் வேணுமோ அதெல்லாம் வேண்டிப்பேன். கண்டிப்பாக அது எல்லாமே நடந்துச்சு. இதுதான் உண்மை.
ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு வழிபாடு தான். தீபம் தாங்க ஏற்றுவேன். நான் இப்போ இருக்கிற இடம் என்னோடய சொந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு பூ கூட வாங்க முடியாது. ஏன் வீட்டுக்கு விருந்தாளி வந்துட்டால் பால் பாக்கெட்டு கூட வாங்கிட்டு வர முடியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. கடைக்கு வந்து கொஞ்சம் தூரம் போகணும், யாராவது இருந்தால் தான் வாங்கிட்டு வரலாம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் நான் வந்து இருக்கேன். அப்படி இருந்தாலுமே வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், பூ கூட இல்லை பாருங்கள். தீபம் தாங்க, தீபம் ஏற்றுவேன், வத்தி சாம்பிராணி, அவ்வளோதான். ஒரு சிம்பிளான வழிபாடு தான். நீங்களும் செய்யுங்க, வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும்.